விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழையில் எப்படி அதிக மகசூல் எடுக்கிறது, எந்த சத்துக்கள் எப்போ கொடுக்கணும், எந்த அளவு கொடுக்கணும், இதை பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக உர செலவு குறைக்கலாம். அது தேவையான சத்துக்கள் மட்டும் கொடுத்து அதிக மகசூல் எடுக்கலாம். வாழைக்கு தேவையான உர மேலாண்மை, அதில் வந்து பேரூட்டச்சத்துக்கள் எவ்வளோ தேவை, நுண்ணூட்டச்சத்துக்கள் எவ்வளோ தேவை, அது வந்து இப்போது urea, potash, டிஏபிலலாம் என்னென்ன சத்து எவ்வளோ இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி சரியான அளவு பயன்படுத்தணும், இப்போ ஒரு வாழைக்கு எவ்வளோ நைட்ரஜன் தேவைப்படுது, அதாவது தழைச்சத்து எவ்வளோ தேவைப்படுது, அது வந்து urea போடுறது மூலிமா நான் இவ்வளோ தழைச்சத்து கிடைக்கும், அதை எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி சரியான அளவில் கொடுக்குறது. இந்த வீடியோவில் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதை பற்றியும் அந்த அளவுகள் பற்றியும் தான் இருக்குது. பயோ பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். ஒரு வாழையை பார்த்து எப்படி சத்து பற்றாக்குறை கண்டுபிடிக்கிறது? நார்மலாக என்ன பண்ணுவோம்னா, விவசாயிகள் வந்து அக்ரியை கூப்பிட்டு கேட்போம், என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சுவோம். ஸோ அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம உரமோ இல்லை பூச்சிக்கொல்லியோ மற்றதெல்லாம் பயன்படுத்துவோம். நம்மளே ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்க வந்து அக்ரியோ மற்றவங்க சொல்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்த்து, இல்லை இதுதான் இதுதாங்கிறத வந்து நம்ம அவங்ககிட்டயே இன்னும் கொஷின்ஸ் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பிளைண்டாக அவங்க சொல்கிறத வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் வந்து யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து அதிகமான உரம் போடணும், அதுக்கான பண செலவுகள் இருக்குது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி வாழை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் புதிதாக வாழை விவசாயத்துக்கு வரவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழைக்கு வந்து ஒரு பதினேழு வகையான சத்துக்கள் தேவைப்படுது. வருஷத்தில் எந்த செடியோ மரமோ வாழை மரம் மாதிரி அவ்வளோ சீக்கிரமாக பெரிதாக வளராது. அந்த வாழை அந்த அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னா நம்ம அந்த அளவுக்கு உர மேலாண்மை கரெக்டாக இருந்தால் தான் நல்ல மகசூல் எடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த பதினேழு வகையான சத்துக்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒம்பது சத்துக்கள் வந்து பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்கிறோம். அதில் வந்து மொதல் மூணு கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் வந்து நேச்சுரலாக காற்றுலேருந்தோ இல்லை தண்ணியிலிருந்தோ கிடச்சிரும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து நான் ஃபெர்டிலைசர் எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதாவது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து சத்துக்கள் ரொம்ப முக்கியம் வாழைக்கு. அடுத்து வந்து கால்சியம், மக்னீசியம், சல்ஃபர், இது வந்து இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்கிறோம். இதுவும் அடுத்த கட்டமாக வாழைக்கு ரொம்ப முக்கியமானது. இது வந்து முதல் நிலை பேரூட்டச்சத்துக்கள் விட இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துக்கள் கொஞ்சம் குறைவாக தேவைப்படுது.
அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக ஒரு ஃபார்முலா வச்சு எவ்வளோ சத்து தேவைப்படுது, என்ன உரம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அடுத்ததாக ஒரு எட்டு வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்கிறேன். அதில் வந்து boron, iron, zinc, nickel, molybdenum, manganese, copper, இந்த மாதிரி ஒரு எட்டு நுண்ணூட்டச்சத்துக்கள் அது தேவைப்படுது. அது வந்து ஒரு கலவையாக Banana Sakthi ங்கிற ஒரு கலவையில் வந்து திருச்சி வா வாழை ஆராய்ச்சி மையம் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதை வந்து மா மூன்று மாதத்துலேருந்து மாதம் மாதம் யூஸ் பண்ணாவே போதும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நீங்கள் வந்து மேக்ரோ நியூட்ரிஷன், அதாவது பேரூட்டச்சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரிஷன் நுண்ணூட்டச்சத்துக்கள், அப்புறம் நான் ஃபெர்டிலைசர் எலமெண்ட்ஸ், அதாவது பேரூட்டச்சத்துக்கள்லேயே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், அது வந்து இயற்கையாகவே கிடைக்கிறது. அந்த நம்பர் இருக்கும், நம்பர் போட்டிருப்பாங்க. அது வந்து அட்டாமிக் நம்பர், அது அணு எண். இது வந்து அதை வந்து நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ உரங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எப்படி வாழைக்கு உரம் கொடுக்குறது, ஒரு ரவுண்டாக குழி எடுத்துகிட்டு அதில் உரத்தை போட்டு மூடுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் சும்மா உரத்தை அப்படியே போட்டிங்கன்னா மழை காலத்துலேயோ இல்லை மழை வரும்னு நமக்கு தெரியாது எப்போ மழை வரும்னு. நிறைய இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய மழை பெஞ்சு உரம் போட்டிருக்காங்க, மேலேயும் உரம் போட்டிருக்காங்க. அந்த ரீசெண்டாக மழை பெய் பயங்கரமான மழை பெஞ்சு எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும், வீணாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி குழி எடுத்து ஒரு ரவுண்டாக எடுத்து, அப்படி ரவுண்டாக எடுக்க முடியலன்னா வாழைக்கு ரெண்டு பக்கம் வந்து லைட்டாக பறிச்சு விட்டு அதில் உரத்தை வச்சு மூடுறது தான் பெஸ்ட்டு. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து எல்லாமே ஒரு ஜென்ரல் ரெக்கமெண்டேஷனாக தான் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா ஒரு நேந்திரன் வாழைக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்லியிருக்கோம். இதுவே வந்து குண்டால் நேந்திரன், தேனி நேந்திரன் அதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ கதிலினா ஓரளவுக்கு இதே மாதிரி கொடுக்கலாம். இப்போ மண் பரிசோதனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பூமியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ இருக்குது, ஸோ அந்த வாழை பயிரிடும்போது நம்ம எவ்வளோ பற்றாக்குறைக்கு எது பற்றாக்குறையாக இருக்குதோ அதை அதிகமாக கொடுத்துட்டு எது அதிகமாக இருக்கோ அதை கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ மண் பரிசோதனை பண்ணி பண்ணினீங்கன்னா உர செலவை கண்டிப்பாக குறைக்கலாம். இப்போ வந்து முதல்நிலை பேரூட்டச்சத்துக்கள், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது வந்து வாழைக்கு வந்து நூற்றம்பது, நூறு, முந்நூறு கிராம் விகிதம். அதாவது தலைச்சத்து நூற்றம்பது கிராம், மணிச்சத்து நூறு கிராம், முந்நூறு கிராம் சாம்பல் சத்து தேவைப்படும் ஒரு நேந்திரன் வாழைக்கு. அப்போ இது வந்து ஒரே டைமில் கொடுக்காம மூன்று அல்லது நாலு முறையாக பிரித்து கொடுக்கணும். இப்போ வந்து தலைச்சத்து நூற்றம்பது கிராம் கொடுக்கணும்னா எவ்வளோ வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் urea எடுக்கணும்னா எவ்வளோ கொடுக்கணும், இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நீங்கள் எப்படி அதை கால்குலேட் பண்ணுறது. இப்போ urea எடுத்துட்டிங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்டேஜ் தலைச்சத்து இருக்குது. இப்போ ஒரு வருடத்துக்கு ஒரு நேந்திரன் வாழைக்கு நூற்றம்பது கிராம் தலைச்சத்து தேவைப்படுது, அதாவது நைட்ரஜன் தேவைப்படுது. இப்போ வந்து ஒரு urea போடுறோன்னா முந்நூற்றி இருபத்தாறு கிராம் urea போட்டோம்னா நூற்றம்பது கிராம் தழைச்சத்து ஒரு வருடத்துக்கு வாழைக்கு கிடைக்கும். இது வந்து ஒரே டைமில் கொடுக்காம மூன்று அல்லது நாலு முறையாக பிரித்து கொடுக்கணும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது, பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து மணிச்சத்து. மணிச்சத்து வந்து நூறு கிராம் ஒரு வருடத்துக்கு ஒரு வாழைக்கு நூறு கிராம் தேவைப்படுது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த டிஏபி கொடுக்குறோன்னா அதில் வந்து நாற்பத்தாறு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குது, அதாவது மணிச்சத்து இருக்குது ஒரு டிஏபியில். அப்போ வந்து நூறு கிராம் மணிச்சத்து ஒரு வாழைக்கு ஒரு வருடத்துக்கு தேவைப்படுதுன்னா அப்போ வந்து நம்ம இரநூத்தி பதினேழு கிராம் டிஏபி கொடுக்கணும். ஸோ இந்த கேல்குலேஷன்ஸ் வந்து இதே மாதிரி தான் ஒவ்வொரு உரத்துக்கும் கால்குலேட் பண்ணணும். நீங்கள் அந்த வந்து மூட்டையில் பார்த்தீங்கன்னா அதுலேயே போட்டிருப்பாங்க எவ்வளோ நைட்ரஜன் தழை சத்து இருக்குது, எவ்வளோ பாஸ்பரஸ் இருக்குது, எவ்வளோ potash இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுலேயே பர்சன்டேஜ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற ஃபார்முலா வச்சு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து மணிச்சத்து வந்து நம்ம ஒரு வருடத்துக்கு இரநூத்தி பதினேழு கிராம் ஒரு வாழைக்கு கொடுக்கும். இப்போ கூடுதலாக ஒரு தகவல் என்னென்னா, இப்போ அந்த டிஏபி பயன்படுத்தும் போது டிஏபிலேயே பதினெட்டு பர்சன்ட் தழைச்சத்து நைட்ரஜன் இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்போ டிஏபி பயன்படுத்தும் போது urea அளவை குறைச்சிக்கலாம். நீங்கள் வந்து எப்படி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி urea அளவு நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். urea வந்து முந்நூற்றி இருபத்தாறு கிராம் ஒரு வாழைக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறோம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இப்போ அந்த அளவுலேருந்து நம்ம டிஏபி பயன் பயன்படுத்தும் போது அந்த அளவை குறைச்சிக்கலாம். ஸோ டிஏபியில் மணிச்சத்து இருக்குது, தழைச்சத்து இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி யூஸ் பண்ணிங்க. சில பேர் single super phosphate use use பண்ணுவாங்க, சில பேர் டிஏபி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எவ்வளோ தேவைப்படுமோ, இப்போ வந்து ஒரு வாழைக்கு நூற்றம்பது கிராம் நைட்ரஜன் தேவைப்படும். ஸோ அது வந்து இப்போ டிஏபி யூஸ் பண்ணிங்கன்னா urea வை குறைச்சிக்கோங்க. எஸ்எஸ்பி யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தேவைப்படும், மணிச்சத்து இதில் எவ்வளோ இருக்குது, அது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எளிதாக கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கும். உங்களுக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னா எந்த உரம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அளவு ரிப்ளை பண்ணுறேன், கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த பேரூட்டச்சத்து பொட்டாசியம், அதாவது சாம்பல் சத்து. வாழை வந்து இந்த சாம்பல் சத்து விரும்பினே சொல்லலாம். அதிகமான potash தேவைப்படும். முந்நூறு கிராம் potash வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு வாழைக்கு தேவைப்படுது. அப்போ வந்து நம்ம எம்ஓபி யூஸ் பண்ணுறோம், அதாவது மியூரேட் ஆஃப் potash யூஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து அறுபது பர்சன்ட் potash இருக்குது. அப்போ நான் வந்து நம்ம முந்நூறு கிராம் potash தேவைப்படுது ஒரு வாழைக்கு அப்படின்னா நம்ம எம்ஓபி யூஸ் பண்ணும்போது ஐநூறு கிராம் அளவில் ஒரு வாழைக்கு கொடுக்கணும். அது வந்து ஒரே டைமில் கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான் மூணு அல்லது நாலு முறை கொடுக்கணும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது, முழுமையாக பாருங்கள். இந்த ஃபார்முலா வந்து ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு முறையும் அதை வந்து அளவிடுறதுக்கு. அது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இது விட்டுருங்க. ஸோ இது ஒரு ரீகேப் மாதிரி நம்ம வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து பற்றி பார்த்துட்டோம். அதில் வந்து முந்நூற்றி இருபத்தாறு கிராம் urea, இரநூத்தி பதினேழு கிராம் டிஏபி, ஐநூறு கிராம் எம்ஓபி யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நூற்றம்பது கிராம் தழைச்சத்து, நூறு கிராம் மணிச்சத்து, முந்நூறு கிராம் சாம்பல் சத்து கிடைக்கிறதுக்கு இவ்வளோ அளவு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஒரு வாழைக்கு. அடுத்து வந்து இந்த பேரூட்டச்சத்துக்கள், அதாவது முதன்மை நிலை பேரூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை எப்படி கண்டுபிடிக்கிறது? மொதல் வந்து தழைச்சத்து பற்றாக்குறை எப்படி கண்டுபிடிக்கிறது? பேரூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை வந்து அடியிலையிலிருந்து ஆரம்பிக்கும். ம் இப்போ வந்து தழைச்சத்து பற்றாக்குறைன்னா வளர்ச்சி குன்றி, ஒரு மாதிரி வெளிரி, அதாவது பச்சை நிறம், கரெக்டான பச்சை நிறம் இல்லாமல் வெளிரி, அந்த மட்டைகள், இலை மட்டைகள் வந்து நெருக்கமாக இருக்கும். அப்புறம் அதே மாதிரி அந்த இலை மட்டைகள் கைகள் வந்து இளஞ்சிகப்பு நிறமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா இது வந்து தழைச்சத்து பற்றாக்குறை. இப்போ ஒரு வாழைக்கு வந்து நூற்றம்பது கிராம் தழைச்சத்து, அதாவது முந்நூற்றி இருபத்தாறு கிராம் urea கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து நாலு முறையாக பிரித்து எப்படி கொடுக்குறது? அப்போது நாற்பதாவது நாள் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிராம் urea கொடுக்கலாம். தொண்ணூறாவது நாள் நூறு கிராம் urea, நூற்றம்பதாவது நாள் நூறு கிராம் urea, இரநூத்தி பத்தாவது நாள் நூறு கிராம் urea. இதுவே இந்த தழைச்சத்து பற்றாக்குறை, அதாவது நம்ம சொன்னது மாதிரி ஏதாவது பற்றாக்குறை உங்களுக்கு அறிகுறி தெரிஞ்சதுன்னா அதுவே urea அளவை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ வந்து அந்த பற்றாக்குறை வந்து சரியாகும். அடுத்தது வந்து மணிச்சத்து பற்றாக்குறை. அது வந்து இப்போது ஃபோட்டோஸில் பார்க்குற மாதிரி ஊதா நிறத்தில் இலைக்கு பின்போ முன்போ வந்து ஊதா நிறத்தில் காணப்படும். அப்போ அந்த ஊதா கலர் இருந்துச்சுன்னா மணிச்சத்து பற்றாக்குறை. அதே மாதிரி மட்டை வந்து மடங்கி உறிஞ்சு, அதாவது மட்டை வந்து வாழையோடு ஒட்டாமல் பிரிஞ்சு வெளியே வெளியே வந்திருக்கும். அதுவும் வந்து மணிச்சத்தோட பற்றாக்குறையை அறிகுறி. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மணிச்சத்தை அதிகமாக கொடுக்கணும். இப்போ நார்மலாக எவ்வளோ மணிச்சத்து தேவைப்படுதுன்னா நூறு கிராம் மணிச்சத்து தேவைப்படுது. அதாவது டிஏபி வந்து இரநூத்தி பதினேழு கிராம் கொடுக்க போகிறோம். இது வந்து மூன்றாக பிரித்து கொடுக்க போகிறோம்.
நாற்பதாவது நாள் வந்து அறுபது கிராம், தொண்ணூறாவது நாள் வந்து நூறு கிராம் டிஏபி, அதுவே நூற்றம்பதாவது நாள் அறுபது கிராம் டிஏபி. ஸோ இந்த அளவில் கொடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு நாற்பது கிராம் தலைச்சத்தும் இந்த டிஏபியில் இருக்குது. அப்போவே வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நூற்றி இருபத்தாறு கிராம் urea யூஸ் பண்ண போகிறோன்னு. அது வந்து நாலாக பிரித்து கொடுத்துருக்கோம். இப்போ நாற்பது கிராம் தலைச்சத்து இதுலேயும் டிஏபியில் இருக்கனால ஒரு நாற்பது கிராம் நீங்கள் urea வை குறைச்சிக்கலாம். அப்போ நாலு டைம் கொடுக்கும்போது பத்து பத்து கிராம் குறைச்சி கொடுத்துக்கலாம். அடுத்து பொட்டாசியம் சாம்பல் சத்து பற்றாக்குறை, அது வந்து இது வந்து எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து அதாவது அடி இலையில் வந்து நுனி வந்து கருகை இருக்கும். இதுவே வந்து அதிகமான பற்றாக்குறை இருப்பின் எல்லா நுனியிலிருந்து அப்படியே பரவி முழு இலையையும் பழுத்து கருகிரும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் தென்பட்டுச்சுன்னா இது வந்து இப்போ சாம்பல் சத்து பற்றாக்குறை. நார்மலான ரெக்கமெண்டேஷன் என்னென்னா வந்து முந்நூறு கிராம் potash ஒரு வாழைக்கு ஒரு வருடத்துக்கு தேவைப்படுது. அது வந்து நாலாக பிரித்து கொடுத்துருக்கோம். அது வந்து தொண்ணூறாவது நாள் வந்து எவ்வளோ கொடுக்கணும்னா நூறு கிராம் எம்ஓபி, அதுவே நூற்றம்பதாவது நாள் நூற்றம்பது கிராம் எம்ஓபி, அப்புறம் இரநூத்தி பத்தாவது நாள் நூற்றம்பது கிராம் எம்ஓபி, அப்புறம் இரநூத்தி ஐம்பதாவது நாள் நூறு கிராம் எம்ஓபி. ஸோ இந்த மாதிரி இந்த விகிதத்தில் கொடுக்கும்போது ஒரு வாழைக்கு முந்நூறு கிராம் potash கிடைக்குது. ஸோ இதுவே பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த அளவை அந்த பற்றாக்குறைக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துக்கள், secondary macronutrition, calcium, magnesium, sulphur. சுண்ணாம்பு, மக்னீசியம், சல்ஃபர், கந்தகம். அது வந்து ஒரு வாழைக்கு வந்து கால்சியம் வந்து முப்பதுலேருந்து ஐம்பது கிராம் ஒரு வருடத்துக்கு தேவை. அதே மாதிரி மெக்னீசியம் வந்து பத்துலேருந்து இருபத்தஞ்சி கிராம் தேவை. அதே மாதிரி கந்தகம் சல்ஃபர் வந்து பத்துலேருந்து இருபத்தஞ்சி கிராம் தேவை. இந்த மூன்று சத்துக்கள் வந்து நம்ம ஸ்பிக், கீர்த்தி, ஜிப்சம், மெக்னீசியம் சல்ஃபேட், யாரா கால்சியம் நைட்ரேட்லேருந்து எப்படி எந்தெந்த காம்போசிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள் ஸ்க்ரீனில். கீர்த்தியில் வந்து கால்சியம் பதினஞ்சு பர்சன்ட், மெக்னீசியம் மூணு பர்சன்ட், சல்ஃபர் அஞ்சு பர்சன்ட். அதுவே ஜிப்சம் வந்து அக்ரிகல்ச்சர் கிரேட் இருக்கிற ஜிப்சம் வந்து கால்சியம் இருபத்தி மூணு பர்சன்ட், சல்ஃபர் வந்து பதினெட்டு பர்சன்ட். அப்புறம் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட்டில் ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் மெக்னீசியம், சல்ஃபர் வந்து பன்னெண்டு பர்சன்ட் மெக்னீசியம் சல்ஃபேட்டில் இருக்குது. அடுத்து வந்து யாரா கால்சியம் நைட்ரேட்டில் வந்து தலைச்சத்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும் கால்சியம் சுண்ணாம்பு சத்து பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதமும் இருக்குது. நம்ம வந்து எந்த பிராண்டையும் ரெக்கமெண்ட் பண்ணல. நம்ம வந்து வந்து சத்துக்கள் அளவு தான் ரொம்ப முக்கியம். அப்போ அதுவே நம்ம வந்து எது வந்து கம்மியாக ரேட் கம்மியாக கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காட்டியிருக்கிறது ஒரு உதாரணத்துக்காக எந்த சத்துக்கள் எது எதில் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம காட்டியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஜிப்சம் பயன்படுத்த போகிறோம்னா அதில் வந்து இருபத்தி மூணு கிராம் சுண்ணாம்பு சத்து இருக்குது. அப்போது நம்ம ஒரு வாழைக்கு முப்பதுலேருந்து ஐம்பது கிராம் சுண்ணாம்பு சத்து தேவைப்படும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து நம்ம நூற்றி முப்பது கிராம் ஜிப்சம் யூஸ் பண்ணோம். அந்த ஜிப்சமில் வந்து கந்தகமும் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்குது ஆல்ரெடி. வந்து அப்போ நம்ம கந்தகம் வந்து ஒரு வாழைக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு பத்துலேருந்து இருபத்தஞ்சி கிராம் தேவைப்படும். அது வந்து இந்த நூற்றி முப்பது கிராம் ஜிப்சம் சுண்ணாம்பு சத்துக்காக யூஸ் பண்ணும்போதே அது வந்து கிடச்சிரும். அதனால் தனியாக கந்தகத்துக்கு வந்து நம்ம இது யூஸ் பண்ண வேண்டியதில்லை. அது கூடுதலாக ஒரு தகவல், இந்த கால்சியம் நைட்ரேட் எந்த பிராண்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த பிராண்டு இந்த வாட்டர் சாலிபிள் கால்சியம் நைட்ரேட் வந்து கொலை வாழை வந்து கொலை தள்ளும் பருவத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோவும் ஒரு மூணு டைம் ஒரு பத்து நாள் இடைவெளியில் பிரித்து கொடுக்கலாம். அடுத்து வந்து மெக்னீஷியம். அதுக்கு வந்து மெக்னீஷியம் கிடைக்கிறதுக்கு வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட் யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து பத்துலேருந்து இருபத்தஞ்சி கிராம் மெக்னீஷியம் தேவைப்படும். அதுக்கு வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட்டில் ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் மெக்னீஷியம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஒரு வாழைக்கு வந்து ஒரு வருடத்துக்கு நூற்றி நாலு கிராம் மெக்னீஷியம் சல்ஃபேட் யூஸ் பண்ண போகிறோம். அதுவே வந்து மூன்றாக பிரித்து
தொண்ணூறாவது நாள் முப்பத்தஞ்சு கிராமும், நூற்றம்பதாவது நாள் முப்பத்தஞ்சு கிராமும், இரநூத்தி பத்தாவது நாள் முப்பத்தஞ்சு கிராம்.
நூற்றி நாலு கிராமும் மூன்றாக பிரித்து ஒரு வருடத்துக்கு கொடுத்துக்கலாம். சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி குருத்துகள் வந்து நேராக இல்லாமல் சுருண்டு வளைஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த குருத்துகள் சரியாக விரியாமல் மடங்கி கிழிஞ்சு சரியாக விரியாமல் இருக்கும். அதே மாதிரி இலை நடுப்பகுதிக்கு இணையாக மஞ்சள் கோடுகள் மாதிரி இருக்கும். அதுவும் அப்படி இருந்தாலும் சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை. இன்னொரு அறிகுறி என்னென்னா இலை வந்து சுருங்கி அதுவே நடுப்பகுதிக்கு இணையாக ஒரு சுருக்கமாக இருக்கும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து கால்சியம் மற்றும் அதாவது சுண்ணாம்பு சத்து மற்றும் போரான் பற்றாக்குறையினால் வரும். இந்த ரெண்டு சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இலை வந்து சுருங்கியிருக்கும். இதுவே இப்படி காணப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக கொடுக்கணும். அதே மாதிரி போரான் சத்தும் அதிகமாக கொடுக்கணும். இப்போ சுண்ணாம்பு சத்து ஒரு வாழைக்கு முப்பது கிராம் ஒரு வருடத்துக்கு தேவை. அது வந்து நம்ம ஜிப்சம் யூஸ் பண்ணும்போது முப்பது கிராம் சுண்ணாம்பு சத்து கிடைக்கிறதுக்கு நூற்றி முப்பது கிராம் ஜிப்சம் யூஸ் பண்ணோம். அதுவே மூணாக பிரித்து தொண்ணூறாவது நாள் நாற்பத்தஞ்சு கிராமும், இரநூத்தி பத்தாவது நாள் நாற்பத்தஞ்சு கிராமும், இரநூத்தம்பதாவது நாள் நாற்பத்தஞ்சு கிராமும் ஜிப்சம் கொடுக்கணும். இதுவே பற்றாக்குறை ஏதாவது தென்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகப்படுத்திக்கலாம். மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த ஃபோட்டோஸில் இருக்க மாதிரி இலை வந்து பச்சை இல்லாமல் மஞ்சள் நிறமாக ஓரங்கள்லேயும் நடுப்பகுதியிலையும் மஞ்சள் கலராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி அறிகுறி இருந்துச்சுன்னா மெக்னீசியம் பற்றாக்குறை. இப்படி பற்றாக்குறை இருந்துச்சுன்னா நீங்கள் மெக்னீசியம் சல்ஃபேட் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கோங்க. அதுவே சல்ஃபர் கந்தக பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி லைட் க்ரீனாக மாறிடும். இது வந்து இலை முழுக்கவே நடுப்பகுதியும் அந்த மாதிரி கலர் மாறிடும். அதுவே அதிகமான பற்றாக்குறை இருந்துச்சு ஃபுல்லாக மஞ்சள் கலராக மாறிடும்.
இது வந்து இந்த கந்தகத்துக்கு வந்து தனியாக எந்த உரமும் தர வேண்டியதில்லை. ஏன்னா ஜிப்சத்துலேயும் சல்ஃபர் இருக்குது, அதே மாதிரி மெக்னீசியம் சல்ஃபேட்லேயும் சல்ஃபர் இருக்குது. அதுக்கு இந்த ரெண்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு போதிய அளவு கந்தகம் கிடச்சிடும். அதே மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்கள் boron, manganese, copper, zinc, iron. வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சி அவங்க வந்து பனானா சக்திங்கிற ஒரு நுண்ணூட்ட கலவையை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த நுண்ணூட்ட கலவை வந்து மூணாவது மாதத்துலேருந்து மாதம் ஒரு முறை மூணு கிராம் லிட்டருக்கு, அதாவது இப்போ ஒரு பதினெட்டு லிட்டர் டேங்க்கில் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் ஒரு டேங்க்கு போட்டு அது கூட வந்து ஒட்டு பசையும் சேர்த்து நல்லா கலக்கி ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவே ஏதாவது நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை, அதாவது மெயினாக வந்து இந்த போரான் பற்றாக்குறை இருக்கும் நிறைய இடத்துல. நம்ம வந்து ஆல்ரெடி இந்த கால்சியம் கூட போரான் பற்றாக்குறைக்கான ஒரு பிக்சர் பார்த்தோம். அந்த மாதிரி ஏதோ பற்றாக்குறை இருந்துச்சுன்னா தனியாக போரான்க்குன்னே தனியாக உரம் இருக்குது. அது வந்து ஸ்ப்ரேயிங்லேயும் கொடுக்கலாம், இல்லை வாழை வாழைக்கும் கொடுக்கலாம். அந்த இதை வாங்கி ஏதாவது பற்றாக்குறை இருந்துச்சுன்னா, நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நுண்ணூட்ட கலவையோ இல்லை தனியான நுண்ணூட்டச்சத்துக்களை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதுவே வந்து நம்ம இந்த நெமட்டோட் நூற்புழு கட்டுப்படுத்தி ஆகணும். வாழையில் வந்து நிறையா நெமட்டோட் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இல்லை ஒரு ப்ரிகாஷனாகவே வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் உரம் போடும்போதும் எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நாலு டைம் உரம் வைப்பீங்க. தொண்ணூறாவது நாள், நூற்றம்பதாவது நாள், இரநூத்தி பத்தாவது நாள், இரநூத்தம்பதாவது நாள். ஸோ இந்த நாலு முறையும் ஃபியூரிடான் குரணை மூணுலேருந்து அஞ்சு கிராம் வந்து ஒரு வாழைக்கும், இல்லை அது வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து வேப்ப புண்ணாக்கு. அதுவே இந்த நெமட்டோட் பிரச்சனை, நூற்புழு பிரச்சனை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பேர் இந்த வேலம் ப்ரைம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இரநூத்தம்பது கால் லிட்டர்லேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். அது வந்து நீங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக பிரச்சனை இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இந்த வந்து வேலம் ப்ரைம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி வாழை விவசாயத்துலேயோ மற்ற ஏதாவதுலேயோ உங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கும், அதை பற்றின வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.